Friends, S B I வங்கியில் தான் வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு இன்டர்வியூ மட்டும் தான் வந்து இருக்க போகுது. எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. Permanent government job. So சேலரினா உங்களுக்கு அறுபத்தி நாலாயிரத்தி எட்நூற்றி இருபது ரூபாய்க்கு மேலே வந்து உங்களுக்கு சேலரி இருக்கும். ஏன்னா பேசிக் பே தான் அறுபத்தி நாலாயிரத்தி எட்நூற்றி இருபது ரூபாய். அது இல்லாமல் உங்களுக்கு அலவன்ஸ்லாம் வந்து வரும். ஸோ ஃபீஸ் வந்து எஸ்சி எஸ்டி பிடபிள்டிக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து கிடையாது. லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், டுவெண்ட்டி ஃபோர் பிப்ரவரிக்குள்ளார நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So State Bank of India S B I பேங்க்லேருந்து பாருங்கள் உங்களுக்கு இப்போ நியூவாக வந்து உங்களுக்கு ஸ்பெஷலிஸ்ட் கேடர் ஆஃபீஸரில் வந்து பாருங்கள் உங்களுக்கான போஸ்டிங் வந்திருக்கு. ஆன்லைன் மோட் அப்ளிகேஷன் தான். உங்களுக்கு லாஸ்ட் டேட் வந்து டுவெண்ட்டி ஃபோர் பிப்ரவரிக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து பாருங்கள் எந்த கேட்டகரியில் உங்களுக்கு போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்கன்னா மேனேஜர் லெவல், டெப்டி மேனேஜர் லெவலில் போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரேட் வைஸாக இங்கே கொடுத்துருக்காங்க. வேகன்சியுமே உங்களுக்கு கம்யூனிட்டி வைஸாக வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஏஜ் பொறுத்த வரைக்கும் மினிமம் வந்து டுவெண்ட்டி சிக்ஸ், மேக்ஸிமம் வந்து தேர்ட்டி சிக்ஸ் வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம் மேனேஜருக்கு. அதே டெப்டி மேனேஜராக இருந்தால் minimum twenty four, maximum thirty two வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இதில் வந்து உங்களுக்கு எக்ஸாம் கிடையாது. ஷார்ட் லிஸ்ட் பண்ணி உங்களுக்கு இன்டர்வியூ மட்டும் தான் வந்து இருக்கும் அப்படிங்கிறதையுமே வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி வந்து பாருங்கள் உங்களுக்கு இதில் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பிஇ பிடெக், எம்இ எம்டெக் இந்த மாதிரி இதில் வந்து பாருங்கள். ஸோ கம்ப்யூட்டர் சயின்ஸோ இல்லைனா I T, electronics, electrical and electronics, electronics and communication, data science, so அதுக்கு ஈக்குவலண்ட்டாக நீங்கள் டிகிரி முடிச்சவங்க எல்லாருமே அப்ளை பண்ணிக்கலாம். எம்எஸ்சியில் நீங்கள் டேட்டா சயின்ஸ் முடிச்சிருந்தாலுமே அப்ளை பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அந்த ரெலவெண்ட்டான ஃபீல்டில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அடுத்து வந்து டெப்டி மேனேஜருக்குமே வந்து பாருங்கள் நீங்கள் பிஇ பிடெக் எம்டெக்கில் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸோ, ஐடியோ, எலக்ட்ரானிக்ஸோ, எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸோ, எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷனோ, டேட்டா சயின்ஸோ, ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு ஸோ எம்எஸ்சியில் டேட்டா சயின்ஸோ இந்த மாதிரி முடிச்சவங்களும் அப்ளை பண்ணிக்கலாம். எம்பிஏ, பிஜிடிபிஎம் இதெல்லாம் பண்ணியிருக்கீங்கன்னா உங்களுக்கு முன்னுரிமை வந்து தருவோம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. கம்பல்சரி கிடையாது. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு வருஷம் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. இந்த டெப்டி மேனேஜருக்கு மட்டும் உங்களுக்கு வந்து மூணு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு டெப்டி மேனேஜர்லேயே வந்து பாருங்கள் ஜாபோட ப்ரொஃபைல் எல்லாமே வந்து இங்கே இருக்குது. எந்த மாதிரி உங்களுக்கு நேச்சர் ஆஃப் ஒர்க் இருக்குங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் சேலரியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஃபஸ்ட்டு கேட்டகரிக்கு வந்து பாருங்கள் கிரேடு ஸ்கேல் த்ரீக்கு வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரூபா வந்து பேசிக் பே. இது இல்லாமல் என்னென்ன அலவன்ஸ் வரும் அப்படிங்கிறதையுமே கொடுத்துருக்காங்க. அலவன்ஸ் எல்லாம் சேர்த்து ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே தான் உங்களுக்கு சேலரி இருக்கும். அதே வந்து கிரேடு ஸ்கேல் டூக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா அறுபத்தி நாலாயிரத்தி எட்நூற்றி இருபது ரூபா வந்து பேசிக் பே. இது இல்லாமல் அலவன்ஸ் வந்து வரும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் பாருங்கள் உங்களுக்கு இதில் ஷார்ட் லிஸ்ட் பண்ணி உங்களுக்கு டேரெக்டாக வந்து இன்டர்வியூ மட்டும் தான் வந்து இருக்க போகுது. மற்றபடி உங்களுக்கு எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. இன்டர்வியூக்கு வந்து ஒரு நூறு மார்க் வந்து இருக்கும். இதில் இன்டர்வியூவில் நீங்கள் குவாலிஃபை ஆகிறவங்களுக்கு தான் வந்து பார்த்தோன்னா ஃபைனல் மெரிட் லிஸ்ட் வந்து உங்களுக்கு ரெடி பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ how to அப்ளைல வந்து பாருங்கள் இங்கே லிங்க் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அந்த லிங்க்கில் போய் நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஃபீஸை பொறுத்த வரைக்கும் எஸ்சி எஸ்டி பிடபிள்டிக்கு ஃபீஸ் கிடையாது. இவங்களை தவிர்த்து மீதி இருக்கிறவங்களுக்கு மட்டும் ஏழ்நூற்றம்பது ரூபா வந்து ஃபீஸு. அந்த ஃபீஸை வந்து நீங்கள் ஆன்லைன் மோட்லேயே நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம். ஸோ அதில் அப்ளை பண்ணும்போது நீங்கள் வந்து பாருங்கள் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் ஒன் பை ஒன்னாக நீங்கள் செக் பண்ணிவிட்டு இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் கரெக்டாக வந்து நீங்கள் அப்ளை பண்ணும்போது ஆன்லைனில் வந்து நீங்கள் ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணிக்கோங்க. Thank you friends.